பெரிய ஆளுகளும் இப்போ சரியில்லைப்பா. அப்ப எல்லாம் ஊர்ல ஒரு பெரிய ஆள் இருந்தா ஒரு ஆள் சத்தம் போட்டா ஊரே அமைதியா இருக்கும். இன்னைக்கு பெரிய ஆள் போய் சின்ன பையன் கரையில தண்ணி அடிக்கிறேன், எனக்கு 2 ஒன்ஸ் ஊத்துங்கடான்னு நிக்கிறேன். அப்புறம் தூக்கி போட்டு வெதர்ல மிதிப்பானா மிதிக்க மாட்டானா? அப்புறம் இன்னார் மையனை அடிச்சு விட்டேன் மைத்து விட்டான்னு நீலுக்கு நேர் வடிக்கிறது. தாய்மார்கள் அத்தனை பேருமே எத்தனை ஏழை வாழைகளை காப்பாத்துன அன்னை தெரசாவா நினைச்சு வணங்குறேன். அதுல தெரியல என்ன தெராசுன்றானே, சந்த கடையில நெருக்கிறதான்னு நினைக்கிறேன். அன்னை தெரசா பொம்பளையால் கைதட்ட மாட்டே, அதுக்கு தானே தண்ணியை போட்டு புழக்க போடுறாங்க. அப்புறம் வெளியே இருக்கும்போது கடுக்குதுன்னா இந்த மயத்துக்கு ஐயோ இதுகளை வச்சிருந்து நாடகம் நடத்தி என்னத்த 10 தடவை சொல்லிட்டே ஒரு 100 ரூபா இல்லையாடா. நடிகர்களுக்கு பொன்னாடை இருக்கா மாமா? செல்வமா வாங்க, அதை போட்டு விட்டு போயிருங்க. இவனை மரியாதையா போக சொல்ல நாடகத்தை கருத்து போடுவேன். இவன் ரொம்ப அனத்திரியான் ப்ரோ கமிட்டி, அவனை துப்பாக்கி வச்சு சுடு சுடு தெருவில் தெரியும் விதி. உட்கார்றா உட்காரு, ரொம்ப இது பண்ணாத. முண்டை இருக்கானடா சந்தனா, மடு விடுவலாம் கெசுக்கிறான்டா அவன். கொஞ்ச நேரத்தை குலத்தஞ்சான். ஏதாவது கேட்கிறியாடா பிரைத்தினி போய் பையனை. விதி
போடா பேக்கூதி.
அவனுக்கு என்ன புரட்டா பிரச்சனையோ. பொன்னாடியை போத்தி இந்த நினைவு பரிசை வழங்கிய களம் இளைஞர் மன்றம் கொடுக்கின்ற காசு பூரா செலவுல ஆகி போயிட்டாலும் குஜிலி கும்பால் உன் கம்பு கூட்டம் அல்ல போது. சந்தனத்தை தொடரா 8 கிலோ சேர்த்திருக்கானா.
குஜிலி கும்பா
சந்தன பயலுக மொட்டை மண்டடா.
குஜிலி கும்பாடா.
சரிடா ரம்பாடா. இந்த நினைவு பரிசை எனக்கு அளித்த அத்தனை உறவுகளுக்கு நன்றி. இது இந்த உலகம் உள்ளவரை நமது MKR அன்பாலயத்திலே நினைவு சின்னமாக இருக்கும் அன்பு உறவுகளை நன்றி. எனக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய கண்ணாதரவிலிருந்து கண்ணு முன்னு தெரியாம வந்த சிப்பா பாய்ஸ் தம்பி மொட்டை மண்டையன் எனக்கு 100 ரூபா கொடுத்துருக்கார். உள்ளவா 200 தர்றேன், அதோட ஆப்ப சாப்பிட்டு படுத்துரு. என்னைய சித்திரவப்படுத்தார். அன்பு என்பது 300ஆனே எங்க அண்ணன் கரெக்டா இருக்கு. அதுல அன்புக்கு என் தமிழக இளைஞர்களை அடிச்சுக்கிற முடியாது. பாச கிணறு இங்க என்ன நல்லா சொல்லுவாங்க, அண்ணே அண்ணேன்ட்டுவேன். அண்ணே உனக்கு உசுரை கொடுப்போம் மசுரை கொடுப்போம்டுவேன். பைக்கில் போகும்போது இவன் ஒரு பப்புனாடா மயிரன்ட்டுவேன், நோத்தவங்கமான்டுவாங்க. எல்லாத்தையும் தாங்கி கொள்ள வேண்டும். ஒரு இடத்திலே ஒரு மனிதனை ஒருத்தர் பேசுகிறார்கள், உலகமே பேசுது என்றால் அவன் வளர்ச்சி அடைஞ்சு போகிறான் என்ற அர்த்தம். அதே உண்மை.
மதுரையில சரவணா ஸ்டோர் மாட்டுத்தாவணில ஆரம்பிச்சிருக்காங்க. தீபாவளிக்கு அங்க ட்ரெஸ் எடுக்க போலாம் போலாம்னு சொன்னேன்னா அந்த கடை விளம்பரமாகி கொண்டிருக்கின்ற அர்த்தம். உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன், ஒரு கிராமத்திலே ஒருவனை குறிப்பிட்டு ஒரு கிராமமே பேசுகிறது என்றால் அவன் வளர்ச்சி பொருட்களை என்ற அர்த்தம். சோர்ந்து விடாதே, உன்னுடைய வெற்றி உன்னுடைய கையில் இருக்கு. அன்பு உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இரவு நேரத்திலே இந்த இரவு வணக்கத்தை சொல்வது MKR. ஒரு பாட்டு பாடிக்கிறோம். அப்பு எக்கோ வைங்க. அப்பு அப்துல் கலாம் பாடுறேன் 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 பாடுறேன். தென்பாண்டி தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே, தமிழர்கள் மண் போற்றும் மெய்ஞானியே. தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி,
அக்கினி சிறகடிச்சு அணுவாற்றலையே உடைத்து காட்டி,
வெற்றிகளை குவித்தாரையா, பெரும் பாசமிகு நம்மளெல்லாம். ஏ தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். பள்ளி செல்லும் பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலி இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஏ தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். வானத்தில கனகேவினார், தமிழக மண் மீது புகழ்ந்துவினார்.
வானத்தில பழகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். இந்திய மாநிலம் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை மறந்தாலும் இந்த தமிழக மக்கள் இந்த உலக உள்ளவரை ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை மறக்க மாட்டார்கள். தமிழனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பெருமைனா அதான். அன்னவாசல் காளி பிரதர் சார்பாக 101, மணக்குளம் பே வீரு.